எல்லா விஷயத்திலும் பொறுமையோடும் நிதானத்தை கடைபிடிக்கும் மீனராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் நடக்கவிருக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த நிகழ்வு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் சுமார் 28 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி காலகட்டங்கள், அதாவது இந்த ஆடம்பர கிரகம் என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒருவருக்கு சொகுசு வாழ்க்கை, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை, அந்தஸ்து, காதல், தாம்பத்தியம் மற்றும் குழந்தை பாக்கியத்தை அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். இந்த கிரகமானது துலாம் ராசியிலே ஆட்சி பெறப்போகும் ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த நிகழ்வானது மீனராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மீனராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாகவும் நிதானத்தோடும் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். எந்த விதத்தில் யாருக்கு எல்லளவும் துரோகம் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளால் வந்து வாழ்ந்தவங்க தான் இருக்கணுமே தவிர நம்மளால் கெட்டவங்க யாரும் இருக்கக்கூடாது. ஸோ ஏன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாகவும் சென்டிமெண்ட்டாகவும் செயல்படக்கூடிய நபர்கள். திடீர் திடீர்னு எமோஷ்னல் ஆகக்கூடிய ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது பணம் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ரொம்ப பாதிப்புகள் அப்படிங்கிறதுக்கு உள்ளாயிட்டீங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் அதாவது தொழிலில் வந்து நிறைய நஷ்டங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சு. இந்த தொழிலில் நஷ்டமானதுனால என்னாச்சு அப்படின்னாங்க, கடன் ரீதியாக சில பிரச்சனைகள். ஒரு தொழிலை வந்து கரெக்டான நேரத்தில் நடத்த முடியலைங்க. அந்த தொழிலை நடத்திட்டு இருக்கிறோம், அந்த தொழில் நடத்தக்கூடிய ஒரு ஆஃபீஸ் இருக்குது, இல்லை ஓகே ஒரு தொழில் ஸ்தாபனம் அப்படின்னு இருக்குன்னா அதுக்கு கரெக்டான நேரத்தில் வாடகை கூட கட்ட முடியாத அளவுக்கு சில பண நெருக்கடிகள் அப்படின்னு வந்துச்சு. நிறைய பேர் தன்னுடைய ஆஃபீஸ்க்கே என்னால் வந்து வாடகை கட்ட முடியலைங்க, அந்த அளவுக்கு பிரச்சனையில் இருக்கேன். ஸோ அதே போல் நிறைய பேர்த்துக்கு நான் ஹெல்ப் பண்ணேன், பணம் வாங்கி கொடுத்தேன், ஜஸ்ட் ரெக்கமெண்டேஷன் மட்டும்தாங்க பண்ணேன். என்ன நேரமோ என்னமோ தெரியல, பணம் வாங்கினவங்க இன்றைக்கி நல்லபடியாக நிம்மதியாக இருக்காங்க. பணம் கொடுத்தவங்க பணம் வாங்கினவங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற பிரச்சனையில் கடைசியில் கையை காட்டின எண்ணெய் வந்து பிடிச்சிக்கிட்டு நீ தான் அந்த பணத்தை கட்டணும், நீ தான் அதுக்கு உண்டான வட்டியை கட்டணும் அப்படின்னு சொல்லி எண்ணெய் போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்து கடன் வாங்கினவங்க அங்கே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, நான் இங்கே திண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில் தள்ளப்பட்டுட்டேன். இந்த நிலை யாருக்குமே உதவியை இனிமேல் செய்யக்கூடாது. உதவி செய்கிறதுனால பெரிய பிரச்சனை, தொட்டது எல்லாமே எனக்கு விரயமாக மாறுதுங்க. யாருக்கோ ஹெல்ப் பண்ண போய் அதுலேயும் ஒரு நஷ்டம். நானாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், அந்த பிஸ்னஸில் எப்படியாவது முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். அந்த தொட்ட பிஸ்னஸ் எல்லாமே இன்றைக்கி வந்து நஷ்டத்தில் கொண்டு போய் இருந்துச்சு. இது வரைக்கும் வெற்றி அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே இல்லைங்க. நிறைய சிரமத்துக்கு ஆளாயிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த பிஸ்னஸில் வந்து இருந்து, அதாவது இழந்தது அப்படிங்கிறது தான் ஜாஸ்தியே தவிர அதுலேருந்து எடுத்தது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றுமே இல்லைங்க. லட்சக்கணக்கில் கடன் வாங்கினது போய் இப்போ கோடிக்கணக்கில் எனக்கு வந்து கடன்கள் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆரம்பிக்கும் போது என்னமோ சின்னதாக தாங்க ஆரம்பிச்சுது, ஆனால் இன்றைக்கி வந்து அதுவே பெரிய பாதிப்பு.
அதுக்கு அடுத்தது இந்த விஷயங்கள்லாம் நடந்ததுனால இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய இன்ட்ரெஸ்ட்லாம் போயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறமா ஸோ இவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஓடிட்டுருக்கு. ஸோ உங்களால் தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்தது, நீங்கள் மட்டும் கரெக்டாக யோசித்து பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்க மாட்டோம். உங்களை நம்பி நாங்கள் கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு கடைசியில் உங்கள் மாமனார் உங்கள் அப்பா அம்மா கிட்டெல்லாம் நான் தேவையில்லாத விஷயத்தில் அசிங்கப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி மனைவி கணவனை பார்த்து குறை கூறுவதும், கணவன் மனைவியை பார்த்து சில விஷயங்கள் குறை கூறுது. ஏன்னா இந்த கல்யாணம் நடந்ததுக்கப்புறமா இந்த வாழ்க்கையில், அதாவது இந்த உங்களை நம்பி வந்ததுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்கிறாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்போ சொல்லியிருந்தால் கூட பரவாயில்ல, இந்த நல்ல கணவன் மனைவிக்கு உண்டான அந்யோன்யங்கள் அப்படி ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் இப்படின்னா ஓகேங்க, நம்ம வந்து ஒரு விஷயம் நம்மளாம் ஒரு சில வாழ்க்கையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி லவ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. அந்த வாழ்க்கையும் கூட திருமணத்து வரைக்கும் கொண்டு போகுமா அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியாக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத மூன்றாம் நபர்களால் தான் சில பிரச்சனைகள், காதல் வாழ்க்கையிலும் ஒரு சம்மந்தமில்லாத நபர்களால் சில பாதிப்புகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது அதே சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் குத்தி காட்டி குத்தி காட்டி அதுவே ஒரு பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடிய நிலைக்கெல்லாம் கொண்டு போயிருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் எந்த இடத்துல நம்ம ஆரம்பிச்சோமோ அதே இடத்துல தாங்க இன்னும் இருக்கிறேன். அந்த இடத்துலேருந்து என்னால் கடந்து போகவே முடியல. கடன் வாங்கி கொடுத்து அது மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இவ்வளோ விஷயங்கள், அதாவது தேவையற்ற நபர்களுக்கு உதவி செய்கிறதுனால பாதிப்பு, தொழிலில் நிறைய நஷ்டம், அதாவது வெளியே வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து என்னால் இவ்வளவு பண்ணிட்டீங்களே, நீங்களாம் எப்படி வெளியே வந்து சுற்றுறீங்க, இந்த பிரச்சனைக்கு அப்புறமா நீங்களாம் எப்படிங்க தலை காட்டுவீங்க வெளியே அப்படின்னு சொல்லி நம்மளை நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு நிலை. இந்த சூழல், இந்த நிலை அப்படிங்கிறது எதிரிக்கும் வரக்கூடாதுங்க. இந்த நிலையிலேருந்து நான் விடுபட்டுட்டு அப்படின்னா என்ன மாதிரி ஒரு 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 மனிதர், அதாவது என்ன மாதிரி ஒருத்தர் வாழ்க்கை, ஏன்னா நான் வந்த வேகத்துக்கு அதே வேகத்தில் போயிருந்தேன்னா நான் இருக்கக்கூடிய இடமே வேற. ஆனால் நான் இன்னும் ஆரம்பித்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கேன், ஒரு படி கூட முன்னேறலை, இந்த அளவுக்கு தடுமாற்றங்கள் இருக்குது. இந்த தடுமாற்றத்துக்கு உண்டான காரணம் என்ன, வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு உண்டான பாதைகள் அப்படிங்கிறது இல்லையான்னு கேட்டால், உங்களுடைய ராசிக்கு அதிபதி 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானத்திற்கான அதிபதி, அதே போல் இந்த 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்திற்கு உண்டான அதிபதி என்று சொல்லக்கூடியவர், இவர் உங்களுடைய ராசிக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல வந்து இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது நடைபெறுது. இது வரைக்கும் மரண பீதியில் இருந்திருப்பீங்க. அதாவது வாழ்க்கையே வேண்டாம், நம்ம பேசாமல் இந்த வாழ்க்கையே முடிச்சுக்குவோமா, இவ்வளோ கஷ்டத்தில் இவ்வளோ அவமானப்பட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இதுக்கு மேலே ஏன் உயிர் வாழணும் அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நீங்கள் இருந்திருப்பீங்க. அந்த பயமானது உங்களை விட்டு விலகுங்க. எங்கெல்லாம் எதெல்லாம் இழந்தீங்களோ, ஏன்னா தொட்டது எல்லாமே விரயமாயிட்டு இருக்குங்க, லாபத்தை சம்பாதிக்கவே முடியல. தொழில் வந்து எல்லாத்து மாதிரியும் சகஜமாக தான் ஆரம்பித்தேன், ஆனால் என்னுடைய தொழிலை முடக்கிறதுக்கு என்னை சுற்றி இருக்கிறவங்களே கெடுதல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறவங்க, எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையுமே மூடிட்டு என்னுடைய இந்த பிஸ்னஸையே முடிச்சிடலாம்னு நினச்சவங்களுக்கு கூட மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி.
வேலை அப்படி தாங்க. வேலை விஷயத்தில் நிறைய வேலையில் மன உளைச்சல் அப்படிங்கிறது இருக்குது. வேலை செய்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்ருக்கோம், அந்த வேலைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறதே இல்லை, அதற்குண்டான பதவி உயர்வு அப்படிங்கிறதே இல்லை. கஷ்டப்பட்டு நல்லா வேலை செய்கிறார், இப்போ நல்லா சூப்பராக வேலை செய்வார், இவர்கிட்ட அந்த வேலையை கொடுத்தோம்னா நல்லா செய்வார், சூப்பராக வேலை செஞ்சு கொடுப்பார் அப்படின்னப்போ என்னென்னா எல்லா விஷயத்தையும் எங்கிட்ட கொண்டு வந்து திணிச்சிட்டு இருக்காங்க. இதில் தேவையில்லாத விஷயத்துல எல்லாம் தலையிட சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு இந்த வேலையை செய்யவே கூடாது, ஆனால் அந்த வேலையெல்லாம் என்ன செய்ய சொல்கிறாங்க, இந்த இடத்துல என்னால் வந்து நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, ஏதாவது ஒரு விதத்தில் குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கிறாங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது திருமணம் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இதே காலகட்டங்களில் இருக்கும். திருமணத்திற்கு தாண்டி குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. நிறைய பிரச்சனைகள், அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த IVF, அதாவது செயற்கை கருத்தரிப்பு மூலமாக ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்ல, அது நல்லாயிருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் என்னை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்காங்க. குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எனக்கு தேவை, எனக்கு வந்து தேவைப்படுது, எனக்கு வந்து இந்த குழந்தை இந்த டைமில் தான் பெற்றுக்கணும் அப்படிங்கிறது நான் தான் முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அந்த விஷயங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் விட மற்றவங்களுடைய வார்த்தைகள் தான் எங்களை ரொம்ப காயப்படுத்திகிட்டு இருக்கு. ஸோ இதுக்காகவே இவங்களுக்காகவே நம்மளுடைய வாழ்க்கை மற்றவங்களுக்காக வாழக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். ஸோ அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஒன்று உருவாச்சு அப்படின்னா தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு சொல்லி நிறைய முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கோங்க. நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு, நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டோம். ஆனால் அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது உருவாகலைன்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டங்களில் குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான கண்டிப்பான ஒரு நல்ல சுப நிகழ்வுகள், நல்ல சுப செய்திகள் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது குடும்பத்தில் புதிய நபர்களுக்கு உண்டான சேர்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக நடைபெறுங்க. ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு கட்டணும், சொந்தமாக நம்மளும் ஒரு வீடு கட்டணும், வாடகை வீட்டிலேயே காலம் பூரா வாழ்ந்துட்டு இருக்க முடியாதுங்க. நமக்குன்னு ஒரு வீடு சொந்தமாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு நாலு வந்து சொந்தக்காரர் வீட்டுக்கு வருவாங்க. நல்ல ஒரு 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 விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கை தரம், வாழ்வாதாரம் அப்படிங்கிறது உயருது. ஒரு சொந்தமாக வீடு இருக்கும்போது நமக்கு தேவையான அடிப்படை தேவைகள் எல்லாமே அதில் பூர்த்தி பண்ண முடியும். ஸோ அந்த வீடு அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய கனவாக இருக்குது. அந்த கனவு நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக இது அமையுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அமையுங்க. வீடு கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பும் சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப வந்து பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்குங்க. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருந்தோம், அந்த பணம் எங்கள் கைக்கு வந்து சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலங்க. உங்களுக்கு நீண்ட நாட்களாக தவணை, அதாவது நிலுவையில் இருந்ததோ இல்லை வந்து ஒருத்தர் வந்து கடன் கொடுத்துருந்தீங்க, அந்த கடன் வசூலாகக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த ஒரு அமைப்புங்க. கணவன் மனைவிக்கிடையே சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுக்காக தான் சண்டை போடுறோம்னே தெரியலைங்க. நாங்கள் நல்லபடியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம், எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாத நபர்களை பற்றி பேசும்போதோ இல்லை தேவையில்லாத நபர்கள் பற்றி எங்கள் குடும்பத்தில் என்ட்ரி ஆகும்போது மட்டும்தான் எங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படிங்கிறது கட்டாகுது. அவங்களுடைய பற்றி பேசுகிறது, தன்னுடைய அதாவது ஒரு மனைவியுடைய சொந்த பந்தங்கள் பற்றி பேசுகிறதோ இல்லை கணவருடைய சொந்த பந்தங்கள் பற்றி பேசுகிறது, தேவையில்லாத நபர்களை பற்றி இந்த இடத்துல கூறுறது. அதாவது நல்ல குடும்பம் போயிட்டு இருந்ததுங்க, சும்மா ஒருத்தர் சாதாரணமாக பேச ஆரம்பித்தார், அந்த பேச்சுக்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி எங்கள் குடும்பத்தில் பெரிய பிரளயமாகவே ஏற்பட்டுருச்சு. இதனால் கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டோம், நாங்கள் மறுபடியும் மீண்டும் ஒன்று சேர முடியாதா, சேர்ந்து வாழ முடியாதான்னா கட்டாயமாக கணவன் மனைவி ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து நல்ல ஒரு அந்யோன்யத்தை மேம்படுத்துவதற்கான சில சூழல் அப்படிங்கிறதும் கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் உருவாகும். ஸோ உடல் ரீதியாகவும் சில பாதிப்புகள் அப்படிங்கிறது, அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உருவாகும். எதிர்காலத்தில் அதாவது உங்களுடைய இந்த காலகட்டங்களில் மருத்துவம் ரீதியாக சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, அதாவது ஹெல்த்தில் ட்ரீட்மெண்ட் இருக்குங்க, அதுக்கு தேவையில்லாமல் சில விரயங்கள் அப்படிங்கிறது செய்யறதுக்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகுங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹெல்த்தில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், குழந்தைங்கள்லாம் வந்து கல்வியை முடிச்சிட்டாங்க, அடுத்தது வேலைக்கு வந்து ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பாக இருக்கும். அந்த வேலை விஷயத்துக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட தேர்வு எழுதக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டங்கள். ஸோ எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதிட்டோம், ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது ஒரு பொன்னான காலமாக அமையுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ எக்ஸாம்ஸ் நார்மலாக ஸ்கூல் எக்ஸாம்ஸு, காலேஜ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுனவங்களுக்கு நல்ல ஒரு மார்க் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குங்க. ஸோ எஜுகேஷன் விஷயத்துலையும் சில சில சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது வரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு கட்டாயமாக இருப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இதே காலகட்டங்கள் உருவாகும். இந்த ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல ஒரு முடிவாக இருக்குங்க. அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் இந்த நேரத்தில் ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோச்சார பலன்கள் மட்டும்தான். கோச்சார ரீதியாக இருக்கக்கூடிய பலன்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோட ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. நான் உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.